இன்றைய நிகழ்வினுடைய அடுத்த அம்சமாக கசீதா ஒன்றினை இசைப்பதற்காக அன்போடு அழைப்பது இவ்வருடம் பட்டம் பெற்று வெளியாகும் வாழைச்சேனை பிரதேசத்தைச் சேர்ந்த அல் ஹாஃபில் அல் ஆலிம் எம் ஏ முகம்மது அஸ்லம் சஹதி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே கசீதாவினை வழங்குவதற்காக.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
காத்திட்ட எங்களின் ஆசான்கள் நினைவுகள் நீந்துறதே. இருளது பகலது பார்த்திட வண்ணமே இறையருள் வேண்டி நின்றீர். ஆதவன் இல்லா உலகுகள் போல தடுமாறி போனோமே. துடுப்புகள் இல்லா படகுகள் போல எம் உள்ளம் ஒதுங்கிறதே அறியாமல். அல்லும் பகலும் எமக்காய் உருகிய இதயத்தை மறவோமா? துன்பங்கள் துயரங்கள் ஆட்கொண்ட போதும் எமக்காக துவந்து நின்றீர். அல்லும் பகலும் எமக்காய் உருகிய இதயத்தை மறவோமா? துன்பங்கள் துயரங்கள் ஆட்கொண்ட போதும் எமக்காக துவண்டு நின்றீர். சோகங்கள் வாழ்வில் சூழ்ந்திட்ட போதும் எம்மிடம் மறைத்து விட்டீர். அறிவின் தந்தை முபாரக் ஹசரத்தை எப்படி நன்றி சொல்வோம்? சோகங்கள் வாழ்வில் சூழ்ந்திட்ட போதும் எம்மிடம் மறைத்து விட்டீர். அறிவின் தந்தை முபாரக் ஹசரத்தை எப்படி நன்றி சொல்வோம்? கல்லூரி நலவில் அர்ப்பணம் செய்திட்ட சக ஆசான்களை மறவோமா? கல்லூரி நலவில் அர்ப்பணம் செய்திட்ட சக ஆசான்களை மறவோமா? இறைவா அவர்களை பொருந்தி கொண்டு நல்வா நல்வாழ்வினை அருள்வாயே. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பரிசாக அளிப்பாயே.
ஆருயிர் ஆசான் பிரிவினை எண்ணி இசைக்கின்றேன். சீரு பிராயம் அலிஃபை வந்தோம் அறியாமல். அல்லும் பகலும் எமக்காய் உருகிய இதயத்தை மறவோமா? துன்பங்கள் துயரங்கள் ஆட்கொண்ட போதும் எமக்காக துவண்டு நின்றீர். அல்லும் பகலும் எமக்காய் உருகிய இதயத்தை மறவோமா? துன்பங்கள் துயரங்கள் ஆட்கொண்ட போதும் எமக்காக துவண்டு நின்றீர். சோகங்கள் வாழ்வில் சூழ்ந்திட்ட போதும் எம்மிடம் மறைத்து விட்டீர். அறிவின் தந்தை முபாரக் ஹசரத்தை எப்படி நன்றி சொல்வோம்? சோகங்கள் வாழ்வில் சூழ்ந்திட்ட போதும் எம்மிடம் மறைத்து விட்டீர். அறிவின் தந்தை முபாரக் ஹசரத்தை எப்படி நன்றி சொல்வோம்? கல்லூரி வாழ்வில் அர்ப்பணம் செய்திட்ட சக ஆசான்களை மறவோமா? கல்லூரி நலவில் அர்ப்பணம் செய்திட்ட சக ஆசான்களை மறவோமா? இறைவா அவர்களை பொருந்தி கொண்டு நல் நல்வாழ்வினை அருள்வாயே. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பரிசாக அளிப்பாயே. ஆருயிர் ஆசான் பிரிவினை எண்ணி இசைக்கின்றேன். சீரு பிராயம் வந்தோம் அலிஃபை அறியாமல். மறையையும் வலியையும் சரிவர போதித்தீர். நீங்கள் அன்றே நபி வழி தன்னை துறை போக கற்பித்தீர். மறையையும் வலியையும் சரிவர போதித்தீர். நீங்கள் அன்றே நபி வழி தன்னை துறை போக கற்பித்தீர். ஆருயிர் ஆசான் பிரிவினை எண்ணி இசைக்கின்றேன். ஆருயிர் ஆசான் பிரிவினை எண்ணி இசைக்கின்றேன். சீரு பிராயம் வந்தோம் அலிஃபை அறியாமல். சீரு பிராயம் வந்தோம் அலிஃபை அறியாமல். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.